நம்ம இயக்குனர் ar murugadoss படங்கள் எல்லாமே கமர்ஷியல் படங்கள் தான், அதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அந்த கமர்ஷியல் படங்கள் ஒவ்வொன்றும் ரெகுலரான கமர்ஷியல் படங்களாக இருக்காது. இந்த ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் பஞ்சு டைலாகு அப்புறம் மாசு அது இதுன்னு. ஆனால் படமே ஒரு மாசாக இருக்கும், ஓவராலாக படம் ஒரு கிளாஸாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு திரைக்கதையை தான் நம்ம முருகதாஸ் அவர்கள் அவருடைய இரண்டாவது படமான ரமணாவிலேருந்து பண்ணிட்டு இருக்காரு. தீனா படத்தை விட்டுருவோம், அது ஒரு கரம் மசாலா, ஸோ அதை சேர்த்த தேவையில்லை. பட் ரமணாவாகட்டும் கஜினி ஆகட்டும் ஏழாம் அறிவு, துப்பாக்கி, கத்தி, இப்படி பல படங்களை சொல்லலாம். ஸோ அப்படி வந்து ஒவ்வொரு படத்தோட கதை புதுசாக இருக்கும், திரைக்கதை ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஸோ அப்படியெல்லாம் எடுத்த ar murugadoss அவர்கள் சர்க்கார் தர்பார் சர்க்கிளுக்கு பிறகு நம்ம sivakarthikeyan வச்சு sk twenty three அப்படிங்கிற தற்காலிக டைட்டில் ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் படம் முடிஞ்சிச்சு, இன்னும் பத்து சதவீதம் தான் இருக்குது. இதே கேப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம salman khan-ஐ வைத்து sikandar அப்படிங்கிற படத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போது sivakarthikeyan படத்தை பற்றின மிக முக்கியமான ஒரு அப்டேட் என்ன வந்திருக்கு அப்படின்னா, இந்த படம் ரெகுலரான sivakarthikeyan படமாக இருக்காது, இது டிப்பிக்கல் ஒரு ar murugadoss படம் எப்படி இருக்கும் அப்படி தான் இருக்குங்கிறாங்க. அதாவது வித்தியாசமான கமர்ஷியல் ஆக்ஷன் த்ரில்லர் படமாக இருக்கும். இப்போ அவர் எடுத்த ஒரு ஸ்பைடர் மாதிரியோ இல்லை சர்க்கார் தர்பார் மாதிரியோலாம் இருக்காது. இந்த தடவை தெளிவாக அடிச்சே ஆகணும்னு கண்ணும் கருத்துமா முனைப்போடு இருக்காராம் நம்ம ar murugadoss அவர்கள். இந்த படத்தை எந்த அளவுக்கு டார்கெட் பண்ணுறாருன்னா, suriyaவுக்கு எப்படி ஒரு கஜினி, நம்ம தளபதி விஜய்க்கு எப்படி ஒரு துப்பாக்கி, அந்த மாதிரியான ஒரு பரபரக்கிற விறுவிறுக்கிற ஆக்ஷன் த்ரில்லர் படமாக தான் எடுத்து முடிச்சுக்காராம். ஸோ பத்து சதவீதம் தான் இருக்குது, சில பாடல் காட்சிகள் அதில் அடக்கம். ஸோ எப்படி பார்த்தாலும் sivakarthikeyanக்கு இந்த படம் ஒரு வேற லெவல் ஆக்ஷன் பிளாக் பஸ்டராக இருக்குங்கிறதுல துளியும் சந்தேகமே வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க.